அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் நிகழ்ச்சியிலே அதிகாரம் இருபத்தி ரெண்டு ஒப்புரவு அறிதல், அதாவது சமுதாய கடமையை உணர்தல் பற்றி திருவள்ளுவர் பெருந்தகை என்ன கூறுகிறார் என்பதை பார்ப்போம். அந்த வகையில் இருநூத்தி பதினொன்றாவது குறட்பாவாக, கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என் ஆற்றுங்கொல்லோ உலகு. கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என் ஆற்றுங்கொல்லோ உலகு. Duty is not for reward, does the world recompense the rain cloud. நம்மை வாழ வைக்கும் இந்த சமுதாயத்திற்கு நம்மால் இயன்ற நன்மைகளை கைமாறு கருதாது செய்தல் வேண்டும். நம்மை வாழ வைக்கும் இந்த மழைக்கு நாம் ஏதாவது கைமாறு செய்கிறோமா என்று வினவுகிறார். இருநூத்தி பனிரெண்டாவது குறட்பாவாக, தாள் ஆற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. தாள் ஆற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. இந்த மண்ணில் நாம் தேடிய பொருட்செல்வம் அருட்செல்வம் அனைத்தும் தகுதியில்லோரிடம் தகுதியில்லோரிடம் விதைத்துவிட்டு செல்வதற்கே ஆகும் என்று கூறுகிறார். இருநூத்தி பதிமூணாவது குறட்பாவாக, புத்தேள் உலகத்தும் ஈண்டும் பெறல் அரிதே ஒப்புரவின் நல்ல பிற. புத்தேள் உலகத்தும் ஈண்டும் பெறல் அரிதே ஒப்புரவின் நல்ல பிற. பயன் கருதாமல் நன்மை செய்யும் பண்புக்கு ஈடான நல்ல செயல் எந்த உலகத்திலும் இல்லையாம். இருநூத்தி பதினாலாவது குறட்பாவாக, ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். சமுதாயத்துடன் ஒத்துப்போகும் தன்மைகளை தன்மைகளை புரிந்து கொண்டவனே இங்கு உயிர் வாழ முடியும். அது தெரியாதவனை சமுதாயம் உயிரற்றவனாக்கிவிடும் என்று கூறுகிறார். இருநூத்தி பதினைந்தாவது குறட்பாவாக, ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகு அவாம் பேரறிவாளன் திரு. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகு அவாம் பேரறிவாளன் திரு. அறிஞர்களிட அறிஞர்களிடத்தில் இருக்கும் அறிவு செல்வம் ஊருணியில் நிறைந்திருக்கும் நீர் போன்றது. மக்கள் மொண்டு பயன்படுத்தியவரையே லாபம் என்று கூறுகிறார். இருநூத்தி பதினாறாவது குறட்பாவாக, பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண்படின். பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண்படின். நேர்மையாளரிடம் சேரும் பொருட்செல்வம் ஊர் நடுவே பழுத்த பழ மரம் போல் மக்களுக்கு பயன்படும் என்று கூறுகிறார். இருநூத்தி பதினேழாவது குறட்பாவாக மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின். மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின். ஞானவானிடம் சேரும் அருட்செல்வம் பசிப்பிணி, அறியாமைப்பிணி, பிறவிப்பிணி என்னும் முப்பிணிகளையும் நீக்கும் மருந்து மரமாக பயன்படும் என்று கூறுகிறார். இருநூத்தி பதினெட்டாவது குறட்பாவாக இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவர். இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவர். சமுதாய கடமையை உணர்ந்தவர்கள் வாய்ப்பில்லாத சூழ்நிலையிலும் வந்தவர்க்கு உதவ தயங்க மாட்டார்கள். சமுதாய கடமையை உணர்ந்தவர்கள் வாய்ப்பில்லாத சூழ்நிலையிலும் வந்தவர்க்கு உதவ தயங்க மாட்டார்களாம். இருநூத்தி பத்தொம்போதாவது குறட்பாவாக நயனுடையான் நல்கூர்ந்தான் ஆதல் செய்யும் நீர செய்யாது அமைகளாவாறு. நயனுடையான் நல்கூர்ந்தான் ஆதல் செய்யும் நீர செய்யாது அமைகளாவாறு. நினைத்த அளவு அதிகமாக செய்ய முடியாத நிலையையே நேர்மையாளர்கள் வறுமை நிலையாக கருதுவர். நினைத்த அளவு அதிகமாக செய்ய முடியாத நிலையையே நேர்மையாளர்கள் வறுமை நிலையாக கருதுவர். இருநூத்தி இருபதாவது குறட்பாவாக ஒப்புரவினால் வரும் கேடெனின் அஃதொருவன் விற்றுக்கொள் தக்கது உடைத்து. ஒப்புரவினால் வரும் கேடெனின் அஃதொருவன் விற்றுக்கொள் தக்கது உடைத்து. சமுதாயத்திற்கு நன்மை செய்வதால் நேரும் துன்பத்தை பொருள், புகழ், மானம் என்னும் எதை விற்றும் பெற்றுக்கொள்ளலாம் என்று இந்த பத்து குறட்பாவிலே சமுதாய கடமையை உணர்ந்து செயல்படுவது எப்படி என்று திருவள்ளுவர் பெருந்தகை விளக்கியிருக்கிறார். திருக்குறள் படித்தால் உயர்வு கிட்டும். திருக்குறள் படித்தால் பண்பாடு தானே வரும். திருக்குறள் படித்தால் மனமாசு ஒழியும். திருக்குறள் படித்தால் தெய்வ நிலை எய்தலாம் என்று கூறி மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.